வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Good morning. மழை எப்படிங்க? மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, ஃபுல்லாக ரிட்டின் இருக்குது. நேற்று கொஞ்சம் மழை இல்லை, முந்தா நேற்று நல்ல மழை. இப்போ மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, நல்ல மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது சென்னையில். திடீர்னு இப்போ மழை பட பட படம்னு பெஞ்சுன்னு தான் இருக்குது. Right, okay. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கிறிஸ்மஸுக்கு நிறைய பேர் லீவாக இருக்கும், நிறைய பேர் ஊருக்கெல்லாம் போவீங்க. அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ், ஓகேங்களா? ரைட். அப்புறம் என்னுடைய சன் அந்த வெயிட் லாஸ் ஜேர்னி பற்றி என்கிட்ட சொல்லியிருந்தான். எதாச்சும் நான் அவன்கிட்ட பேசினேன், டே வெயிட் லாஸ் ஜேர்னி பற்றி பேசினேன்ட்டு சொல்லிட்டேன் டாடின்னா. நேற்று மேலே போய் இந்த எக்ஸசைஸ் பண்ணேன், அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். அவன் எக்ஸசைஸ் பண்ணுறதை எப்படி எப்படியோ, மனுஷனே கிடையாதுங்க அவன்லாம், பயங்கரமாக பண்ணுவான் எக்ஸசைஸ் எல்லாம். காலையில் ஒரு 1 hour பண்ணுவான், நைட்டு ஒரு half an hour பண்ண வேலையை விட்டு போயிட்டு வந்து மேலே அந்த ட்ரெட்மில்லு, இந்த டம்பிள்ஸு, அந்த ஒயர் வலிக்கிறது, இதெல்லாம் வச்சுருக்கான். எனக்கு தான் சோம்பேறித்தனம் நாங்கள் போய் பண்ணுறதுக்கு. ஓரளவுக்கு நானும் டயட் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் இது வித்தியாசம் எனக்கு தெரியுதா? ஒன்றும் தெரியாதான் சொல்லுவீங்க. ஒரு 20 கிலோ கம்மியானால் தான் தெரியும் இல்லையா? நாமெல்லாம் ஒரு 5 கிலோ தான் கம்மியாக இருக்கேன். அதுக்கோசரம் ஒன்றும் அவ்வளோ உங்களுக்கு தெரியுது வாய்ப்பு கிடையாது. சரி, ஓகே. கீழே தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், கீழே ஒரு பார்க்கலாம். தம்பி கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சுங்க, கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. நேற்று ஃபுல்லாக, நேற்று மார்னிங் ஒரு தடவை மோஷன் போனால் அப்புறம் ஒன்றுமே ஆகலை. இப்போ நம்மனாச்சும் நம்ம போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்தோம், அவனால் போக முடியாது. போகிறதுக்குள்ளேயே அந்த லுங்கிலலாம் ஆகிடும். அப்போ கொஞ்சம் ரொம்ப சிரமப்படும். அதெல்லாம் என்ன சொல்கிறது, கஷ்டம் கொடுக்குறது ஆண்டவன் கஷ்டம் கொடுப்பானோ இல்லையா, அது ஓகே. அப்புறம் வந்து 29ஆம் தேதி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சொன்னல உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதே சொல்ல போகிற மறந்துட்டான்னு நினைக்கிறேன். 29ஆம் தேதி ஜி தமிழில் வந்து நம்மளை வர சொல்லியிருக்கிறாங்க. நீயா நானா டாபிக் மாதிரி தமிழா தமிழா ஒரு ப்ரோக்ராமில் நான் ஒரு பக்கம் உட்காந்துருப்பேன், என்னை சேர்ந்தவங்க ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க. என்னை பற்றி அவங்க சொல்லணும். என்ன சொல்லணும், நான் எப்படி இந்த மாதிரி நடம் கட்சியில் போகிறது, நகல் நட்சத்திரமாக இருக்கிறதால நல்லதா கெட்டதா சந்தோஷமாக இல்லையா சொல்லிட்டு எங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டேன். அவங்க வரமாட்டாங்க, குழந்தைய பார்த்துவோம், நான் வரமாட்டேன், யாருன்னா கூட்டின்னு போங்கன்ட்டாங்க. நான் யாரை கூட்டின்னு போகிறது? நண்பர்கள்லாம் ஒருத்தர் வந்து மீஞ்சூரில் இருக்கார், ஒருத்தர் வந்து வண்ணாரப்பேட்டையில் இருக்கார், இன்னொரு நண்பர் கேகே நகரில் இருக்கார். எல்லாருக்கும் வேலை இருக்குது. சரி எப்படி கூப்பிட்ற சொல்லி சித்தி பையனை கூப்பிடலான்ட்டு இருக்கேன். என் தம்பி அவன் அட்வொகேட்டு கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கான். அது இல்லாமல் நிறைய படம் பண்ணியிருக்கான். வெந்து தணிந்தது காடு, அது மாதிரி நிறைய படத்தில் பண்ணியிருக்கான். சின்ன சின்ன ரோல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கான். அவன் ஃபோட்டோ கூட நான் அப்புறம் போடுறேன், ஓகேங்களா? அவன் தான் கூட வருவான்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நானும் அவன் சின்ன வயசுலேருந்து ஒரே ட்ராவல் பண்ணியிருக்கோம். சித்தி பையன்தான்.
அவனை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன், ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன, இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எதனா ஒரு சமையல் பண்ண வேண்டியது தான். வீட்டில் வந்து இப்போ வெஜிடபிள்ஸ் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்னால பிடிக்காது, அது ஒரு பிரச்சனை. ரைட், இப்போது பூண்டு குழம்பு பண்ணலாமா? ஓகே, கீழே போய் தம்பியை குளிப்பாட்டிட்டு வந்து மிளகு பூண்டு குழம்பு. சில பேர் இடித்து போடுவாங்க, சில பேர் அரைச்சி போடுவாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணுவேன். இது பண்ணிட்டு வச்சிங்களேன் அவ்வளோ லெவலில் இருக்கும். அப்புறம் வந்து என்னுடைய மருமகன் நேற்று ஒரு கேக் பண்ணாங்க, bento cake. Bento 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 cake அல்லது லஞ்ச் பாக்ஸ் கேக். ஆமாம், நேற்று பண்ணாங்க. இது பண்ணுறப்போ அவங்க பண்ணியிருப்பா, நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம், நீ மட்டும் பண்ணுவான், அம்மா அப்பா எடுங்கப்பா எடுங்கப்பான்னாங்க. எடுத்து அது உள்ளே வைக்கிறது, எடுக்கிறது, கட் பண்ணுறது, அந்த டெக்கரேஷன் பண்ணுறது அதெல்லாம் வச்சுட்டு அந்த பெண்டோ கேக் பார்க்கறது அழகாக இருந்துச்சு. கொடுத்தாங்க, கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். சுகர் கண்டென்ட்டு வேணாம்னு சொல்ல முடியாது. கொஞ்சோண்டு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாக்லேட் பெண்டோ கேக் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு மணிக்கு நான் போடுறேன். இப்போ ரெடி பண்ணிட்டேன், அப்படியே தூங்கிட்டேன் டயர்டில் இருந்தது. அதை போகிற எப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி கேக்கெல்லாம் வேணும்னா 20ஆம் தேதி மேலே, ஜனவரி 20க்கு மேலே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பர்த்டே கேக்கு, இந்த குட்டி குட்டி கப் கேக்கு வீட்டில் செய்கிறாங்க, ஹோம்மேடு. உங்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டுச்சுன்னா ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் மருமக ஃபோன் நம்பர் தருவாங்க. இப்போது ஹோம்மேடு கேக் அவ்வளோதாங்க சொல்லுவேன். ஆர்கானிக் கேக்கும் பண்ண போகிறாங்களாம். ஒரு நல்ல ப்ராடக்ட் தரலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை. அவங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு இதை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பிஸ்னஸ், சாரி, தண்ணி நிறைய குடிச்சிட்டேன். அவங்க வந்து பிஸ்னஸ் மைண்ட் எதனா ஒன்று பண்ணும். அப்பா அது பண்ணலாம்ப்பா, இது பண்ணலாம்ப்பான்னு என்கிட்ட. உனக்கு எது பண்ணணும்னு தோணுதோ பண்ணுமா, ஓகே சொல்லிட்டேன். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு கேக் வேணால் சொல்லுங்கள். நம்ம சென்னையிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ளே யாருன்னா இருந்தீங்கன்னா எங்கள் மருமகிட்ட சொன்னால் ஏன் நான் எடுத்துன்னு தருவேன் டெலிவரி. இல்லாட்டி என் மருமகளை எடுத்துன்னு தருவாங்க. அவங்களும் பைக் நல்லா ஓட்டுவாங்க. இல்லை நான் எடுத்துன்னு தருவேன். வீட்டில் 25-30 கிலோமீட்டருக்குள்ளே இருந்துச்சுன்னா. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா 50 கிலோமீட்டர் நான் வரதுக்கு போகிறது ரெடின்னு சொல்கிறேன். எங்கள் மருமகன் சொல்கிறாங்க, அந்த க்ரீமு அதெல்லாம் அப்படியே மெல்ட் ஆகிடும்பா எடுத்துன்னு போகிறதுக்குள்ளன்னாங்க. சரி ஓகேம்மா, ஆன்லைனில் பண்ணிடலாமான்ட்டு நான் ஃபுல்லாக ஆன்லைனில் தான் பண்ணணும் அவங்க ஆசை. நீங்களும் வாழ்த்துங்க என் மருமகளை அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது. ஓகே, ஒன்று சொல்லுங்கள். இந்த காலத்தில் பிஸ்னஸ் நல்லதா வேலைக்கு போகிறதா நல்லா இருக்காட்டா, எங்கள் மருமக பிஸ்னஸ் தான்ப்பா பெஸ்ட்டு, நம்ம யாருக்கும் அடிமையாக இருக்க தேவை, நம்மளே ஓன் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு. ஏன் மென்டாலிட்டி எப்படின்னா, எங்கள் ஒய்ஃபுக்கு எனக்கும் காலைல 10 மணி வேலைக்கு போனோமா, பொழுதன்னைக்கு வேலை பார்த்தோமா, சாயங்காலம் 7 மணிக்கு வீட்டு வந்தோமா, ஆஃபீஸ் வரை முடிச்சிடணும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியாக இருக்கணும். அப்படி சில பேருக்கு பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட்டு, சில பேருக்கு வந்து வேலைக்கு போகிறதுல இன்ட்ரெஸ்ட்டு. சரி, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறேன்ட்டாங்க, அவங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேன், அவ்வளோதான். நானும் எங்கள் மனைவியும் சப்போர்ட்டாக இருக்காங்க. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி எந்திரிச்சிட்டு நினைக்கிறேன், கீழே சவுண்டு கேட்குது, டர்ரு புருன்னு சேர் வலிக்கிறதுலாம். கீழே போகலாம் வாங்க. அப்படியே தம்பி கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு தம்பிக்கு. வாங்க போகலாம்.
சப்போர்ட் பண்ணுங்க மருமகளுக்கு. எந்திரிச்சிருக்கான், ரேடியோ போட்டு உக்காந்துட்டுருக்கான். என்னது இது? வாட் ட்ரே உடம்பு பரவாயில்லையா? சரியாயிடுச்சா? அதே எனக்கு கவலை, சூரி சரியாகணும், சூரி சரியாகணுன்ட்டு. சாய்ராமா, என்ன பண்ண போகிறேன்? பாய் எடுக்க போறியா? நான் எடுக்க, நீ நான் எடுத்துடுறேன். நான் ஒருத்தர் பாய் எடுத்துருவான், தலைக்காய் எடுத்துருவான். Is a good boy. தெரியுங்களா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? சூரிய நல்ல பையன். இப்போல்லாம் நான் அண்ணான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். தெரியுங்களா உங்களுக்கு? சூரே பாபு அண்ணா, ஒரே ஒரு வாட்டிடா, ஒரே ஒரு தடவை
படா வாடா.
கெஞ்சி கேட்குறேன்.
வாடா படா.
வாடா போடா. இப்போ எந்திரிச்சிருக்கான், பரவாயில்ல. என்ன பாரு நெத்தி பேதி ஆகல இல்லை, ஒன்றும் ஆகல இல்லை, சரி ஆயிடுச்சேன். இப்போ தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது. நான் ஆண்டவன்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு வரம் தான், ஒரே ஒரு வரம். என்ன தெரியுமா? கஷ்டம் இல்லாமல் சூரி நல்லா இருக்கணும். ஓகேவா? ஆண்டவன் ஒருத்தன் தான் கஷ்டம் தரக்கூடாது. எப்படி நான் விட்டான் பாருங்க கஷ்டப்பட்டு. ஒன்று எடுக்க போறியா? ஒன்று எடுக்க போறியா?
தோசை.
எடுக்க போறியா?
தோசை.
எடுக்க போறியா? சரி, ஓகே. ஓகே, அங்கோ. ஆ ஓகே. ஆ குட் மார்னிங் சமூகம். ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுவான் அவன்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்க நாளைக்கு என்ன இட்லி இட்லி நாளைக்கு நீக்க இட்லி காப்பி நீக்க இட்லி காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பூந்தி லட்டு சோட்டை படப்பு சோட்டை படப்பு ஆப்பிள் மப்பழம் வாழைக்காய் வாழைக்காய் வாழைக்காய்.
சூரிய, என்ன ஈரமாக இருக்கு?
எடரு பண்ணி தாய்த்தா.
ஆ?
எடரு.
காகா.
பண்ணி தாய்த்தா.
तू पानी गुंजी है का कुछ?
நய நய.
ஆஹா, இல்லை, வாஷிங் தேய்த்து உன்ட்டாய். ஓகே, தைத்தியா பொட்டை கொஞ்சம் தைத்தோம். நான் பேசுறேன் புரிஞ்சுங்களா? கொஞ்சம் அரிசி தான் தண்ணி நனைச்சி தலையில் போட்டிருக்கான். இப்போ தான் அவங்க உடம்பு சரியா ஈரமாக, என்னடா ஈரமாக இருக்குன்னு பார்த்தா இந்த வாஷ் பேஷனில் இப்படி இப்படி அலசியிருக்கான். வாஷிங் மிஷின் தைத்துஸ். ஆ. இப்போ போட்டுறேன் வாஷிங் மிஷினில். நான் பேசணும் புரிஞ்சுதுங்களா? இப்போ நான் பேசுகிறேன் பாருங்க, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. சூரிய தூ தாம் பாத்ரூம் ஜா.
வாக்க வாத்த தமிழ்.
<laughs> இவங்க கூட வர தமிழ். ஆஹா, మీ వత్త ఇరుத்தேங்க கலானா உங்க சார் మీ காய் வத்த இருத்தேங்க கலாயா பூசி, கலாயா பூசி அவ்வளோதான். வத்தகிரி வத்தக இருக்கேன். ஆ சூரிய, அவ்வளோதான் பூசி. ஃபைன் சொக்கர் சார். காய் பிய காய் காய பூசி.
தமிழ்ல சொல்ல வந்தாங்க வாங்க.
ஆ சரி, ஓகே. பார்த்தீங்களா, நான் சௌராஷ்டிரா பேசுகிறேன் கூட தமிழில் தான் பேசணுமா? சரி, நீ பேசு, நீ பேசு, பேசு. ஏய், உயிர் பேக் கீழே வை, பெட்ரோலை கீழே வை.
வாங்க, வாங்க.
பெட்ரோல், பெட்ரோல், பெட்ரோல் மாற்றணுமா? பெட்ரோல் பேங்க்கு.
ஆ.
இந்த ஐயோ ரொம்ப போயிடுச்சு, மேலே இருக்கு, வாங்கி வச்சிருக்கேன், அது இருக்கு. சரி, ஓகே. இன்னைக்கு டேட் சொல்லு.
8 10 12 2024.
ஆ. ஆ.
வெள்ளி.
ஆ, வெள்ளிக்கிழமை. நாளைக்கு என்ன கிழமை?
சனி.
என்ன பண்ணோம்?
ததிமதி.
எடுத்துட்டா?
வத்த விட்டுரு வத்த.
யார் எடுத்தா? யாரு?
மாப்பிள்ளை.
ஆ, எப்போ மாப்பிள்ளை? தாடி மீசை எடுத்தா மாப்பிள்ளை.
சனிக்கிழமை.
ஓகே, கோச்சிக்காதீங்க, அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது. அதான் வேலை வீடியோ சீக்கிரம் முடிச்சிடுறேன். பாய் சொல்கிறேன்.
பாய்.
ம். ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. மெசேஜ், மெசேஜ், மெசேஜ்.
மெசேஜ்.
ஒரே ஒரு கேள்வி. சத்தியமாக என்கிட்ட சத்தியம் பண்ணு. உனக்கு பாபுவை பிடிக்குமா, பவானியை பிடிக்குமா?
மூட்டு மண்டு.
சரி, நான் முடிக்கிறேன், மூஞ்சி முடிக்கிறேன். சொல்லு, உனக்கு யார் பிடிக்கும், பாபுவா பவானியா? சொல்லு.
பாபு.
ஆப்பா, என் உயிரே வந்துச்சுங்க. அண்ணி பார்ப்பாங்க, அண்ணி பார்த்து சொல்லுவாங்க, பாபா பிடிக்கும் உனக்கு, சாப்பாடு யார் தரதுன்னு கேட்பாங்கல்ல. ஆ, யார் பிடிக்கும்?
பாபு கமட்ரா, பாபு கால கபட்ரா.
காலையில் இந்த கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது. அண்ணி
தோன்னு கோனா.
யாரை பிடிக்கும்?
யாரை பிடிக்கும் சொல்லு. ஃபங்கெல்லாம் வருது சூரிக்கு. யாரை பிடிக்கும்?
Babu, gabutra babu, mikindi kaisi gabutra babu.
சரி, ஓகே ஓகே, பாய் சொல்லு.
Gabutu tonu guana tu.
சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஃபங்கெல்லாம் வருதுங்க. அதான் மண்டையில் மண்ணு நிறைய இருந்துச்சா முடியல. அப்பா சூப்பராக வருது, ரஜினி சார் மாதிரி இருக்குது பின்னாடி. நீ காமிக்கிறேன் பாருங்க.
Babu, gabutra babu, gabutra.
சரி, ஓகே, பாய் சொல்லு. அவனுக்கு காலை நோண்டி நல்லா பார்த்துங்க. நான் நோண்டுறப்போ இவன் இந்த மாதிரி கத்துனான்னா நல்லா இருக்கான்னு அர்த்தம். நான் நோண்டுறப்போ இவன் சைலண்டாக இருந்தா உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? இப்போ வந்து எவ்வளோ வேணா வலிக்கும். அப்போ
Gamdra, gabudra, gabudra.
மொட்டையில் கொட்டுறான் பாருங்க.
Gamdra.
இப்போ பேசு. கஷ்டம், யாரோ வராங்க. சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஐ.
அப்புறம் நான் ஐ ஜி கும்பா.
பார்க்கலாம்.
ஐ. கடிக்கிறான், கடிக்கிறான். பள்ளமாயிடுச்சு பாருங்க அப்படியே. சரி, இப்போ என்ன மேவரிக்கா நீ கடிக்கிறதுக்கு? மேவரி கூட கடிக்கிறான். என் பேரனும் கடிக்கிறான், சூரியன் கடிக்கிறான். யார் பெரியவன் யார் சின்னதே கிடையாது. வேணாம் வேணாம் வேணாம், வலிக்கும் வலிக்கும் வலிக்கும். அவனுக்கு கடிக்கணும்னு ஆசை அவனுக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் பள்ளம் ஒரு அமுக்கு அமுக்கு போட்டான். சரி, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
Right, okay, bye bye.
ஐயோ டோட்டோ.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, பாபாண்ணா நீங்கள் உங்கள் தம்பியை பார்த்துக்கிறீங்க, ஆனால் உங்கள் மனைவி உங்கள் தம்பியை பார்க்குறது பெரிய விஷயம் இல்லைங்க.
வாங்க. கதி நான்.
அதான் உண்மை. ரொம்ப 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 thanks நீங்கள் சொன்னதுக்கு.
வாங்க, நான் கதி. பாபா.
ம்.
வாங்க.
ஆ.
நான் கதி.
நீங்கள் வாங்க, கடிப்பானா. அதான் கூப்பிட்டு வச்சு கடிக்கிறது தான். யாரா வீட்டுக்கு வந்தால் கை மட்டும் கொடுத்துறாதீங்க, கச்சி விட்ருவோம், பயந்துருவாங்க, யாரும் வரமாட்டாங்க அப்புறம். இல்லை. சரி, பாய் சொல்லு. நீ ஆஃப் பண்ணு, நீ ஆஃப் பண்ணு பார்க்கலாம். டைம் ஆகுது. அங்கே பாத்ரூம், இங்கே குழி. மொல்லமாக எடு, மொல்லமாக எடு, படாம எடு. அதில் அச்சோ இடி இடி இடிக்கிறாங்க.
ஐயா.
ஆ.
சதிக்க.
ம்.